இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை நாம் தற்போது கண்டு வருகிறோம். அந்த வரிசையில் ஐந்தாவதாக இருப்பது சிம்மராசி. சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மனதில் பல்லாண்டு காலமாக திட்டமிட்டு வந்தவையெல்லாம் இப்போது நடைபெற காண்பீர்கள். பெரும்பாலும் வீடு மனைகளாக தான் அவை இருக்கும். ஏற்கனவே சொந்த வீட்டில் தான் இருக்கக்கூடுமாயினும் இப்போது மனைவியின் பெயரில் மேலும் ஒரு வீட்டை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றியும் காண்பீர்கள். குடும்பத்தில் எந்த வகையிலும் குதூகலத்திற்கு குறைவிருக்காது. எதிர்பாராத தனவரவுகள் சிலருக்கு உண்டு. உங்கள் திட்டங்களில் ஒன்றிரண்டு வெற்றி பெற தவறுமாயினும் வெற்றி பெறும் வரை சளைக்காமல் அதற்கென போராடி இறுதியில் வெற்றியை பெற்று மகிழ்வீர்கள். உடல்நிலை சீராக இருந்து வரும். அக்கம் பக்கத்தாரிடம் அளவுடன் பேசிக்கொள்வது நல்லது. அரசியல்வாதிகளுக்கு பெருமைகள் பன்மடங்கு அதிகரிக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் சிறப்பான முன்னேற்றம் காண்பீர்கள் என்பதால் பணப்புழக்கத்தில் மிக திருப்திகரமான நிலை காணப்படும். குடும்பத்தில் அனைவரின் தேவைகளையும் நிறைவேற்றி மகிழ்வித்து மகிழ்வீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி வைத்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்துவீர்கள். பிரிந்து சென்ற உறவினர்கள் திரும்பி வந்து சேர்வார்கள். மற்றவர்களுக்கு பெருமளவில் உதவியும் செய்வீர்கள். மாணவ மணிகள் எல்லா வகையிலும் சிறப்பான முன்னேற்றத்தை பெற்று மகிழ முடியும். மற்றவர்களும் இதுக்கு உறுதுணையாக இருந்து ஊக்குவிப்பார்கள். பயணங்களின் போது மட்டும் கவனம் தேவை. உத்திரம் ஒன்றாம் பாதம் உத்தியோகஸ்தர்கள் அலுவலக விஷயங்களில் பெரும் நற்பலன்களை எதிர்பார்க்கலாம் என்றாலும் பணப்புழக்கம் உள்ள பணிகளில் உள்ளவர்கள் மிக எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம். அரசு வழியில் சில அனுகூலங்களை எதிர்பார்க்கலாம். தேவையில்லாமல் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. வியாபாரத்தில் பெரும் முன்னேற்றம் உண்டாக இடம் உண்டு என்பதால் அதை கொண்டு விரிவுபடுத்தினால் போதுமானது. கடன் வாங்கி அகலக்கால் வைக்காதீர்கள். கடித போக்குவரத்து நன்மை தரும். வாகனங்களில் ஓட்டி செல்பவர்கள் வேகத்தை குறைத்து நிதானமாக செல்வதே விவேகமாகும். பரிகாரம்: ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோயிலை பதினோரு முறை வலம் வரவும். பிரதோஷ காலத்தில் நந்தீஸ்வரனை வணங்குவது வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை தரும். சமூகத்தில் அந்தஸ்து அதிகாரம் கிடைக்கப்பெறும். சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை தினமும் ஒன்பது முறை சொல்லவும். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்ட கோரைகள் சூரியன் செவ்வாய் புதன் குரு. அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு செவ்வாய், தேய்பிறை ஞாயிறு வியாழன்.